அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம் அமைஞ்சிருக்கு. திருப்பூர் பக்கத்தில் அவினாசியிலிருந்து சரியா 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அவினாசி டு மேட்டுப்பாளையம் போகிற 4 வே ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ரீச் ஆயிடலாம். இங்கே ஒரு சென்ட்டோட விலை வந்து 1,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக 85 சென்ட் இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. 4 வே ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு சென்ட்டோட விலை 1,25,000 ரூபாய் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.